இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கால்நடைகளுக்கேற்ற தீவன பயிர்கள் சாகுபடி குறித்து நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் உழவியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் அழகுதுரை அவர்கள் விளக்கமளிக்கிறார்.
இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கால்நடைகளுக்கு ஏற்ற தீவன பயிர்கள் சாகுபடி அதை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம இந்திய நாட்டை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கால்நடைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப தீவனப்பயிர் சாகுபடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. குறிப்பாக வந்து பசுந்தீவனம் சாகுபடி பார்த்திங்கன்னா ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. சுமாராக வந்து ஒரு நாற்பது சதவீதம் தீவன பற்றாக்குறை இருக்குது. அந்த தீவன பற்றாக்குறை முக்கியமாக ஏன் ஏற்படுதுன்னா தரமான விதைகள் விவசாயிக்கு கிடைக்கிறதில்ல. அப்போ அதுக்கு வந்து முக்கியமானது வந்து நம்ம தரமான விதைகளை கொடுக்கணும். விதைகளை கொடுத்து என்னென்ன தீவன பயிரை விவசாயிகள் சாகுபடி பண்ணால் கால்நடைக்கு வந்து சத்து நிறைந்த தீவனத்தை கொடுக்கறது ஒரு முக்கியமானது. அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா இப்போ கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல் கோ நாலு, தீவன சோளம் கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது, வேலி மசால் போன்ற பயிர்களுடன் மரப்பயிர்களான அகத்தி, கிளரிசிடியா, சூபாபுல் போன்றவற்றை வந்து சாகுபடி செஞ்சு விவசாயிகள் வந்து கால்நடைக்கு வந்து கொடுக்கலாம். இப்போ அதை ஒவ்வொன்றா எப்படி சாகுபடி பண்ணுறது பார்க்கலாம். முக்கியமாக வந்து தீவன பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா அதிக மகசூல் கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தா இந்த கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல் தான். இதில் வந்து கோ நாலு, இப்போ புதியதாக வந்து கோ அஞ்சுங்கிற ரகம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஏதோ ஒன்று கோ நாலு அல்லது கோ அஞ்சை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒரு ஏக்கர் சாகுபடி பண்ணுறதுக்கு வந்து பதிமூணாயிரம் கரணைகள் தேவைப்படுது. நல்லா நன்கு உழுத நிலத்தை வந்து சமப்படுத்தி அதில் வந்து ஒரு ஏக்கருக்கு அடி உரமாக பத்து டன் மக்கிய தொழு உரம் இடணும். அதுக்கப்புறம் யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாஸ் போன்ற பரிந்துரை செய்யப்பட்ட அளவு உரங்களை போடலாம். மண் பரிசோதனை செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உரம் போடலாம். இல்லைன்னா பொது பரிந்துரை பிரகாரம் உரங்களை நம்ம இடலாம். குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா அடியில் வந்து அதிகப்படியான தொழு உரத்தை இடணும். ஏன்னா இது தீவனப்பயிர் வந்து பல்லாண்டு பயிர், அதுக்கு வந்து நமக்கு பசுமையாக இருக்கணும், நிறைய மகசூல் கிடைக்கணும்னா அதிகப்படியான தொழு உரத்தை கொடுக்கணும். இப்போ ஒரு ஏக்கருக்கு தேவையான பதிமூணாயிரம் வேர்க்கரணை வேர்க்கரணைகளை ரெண்டு அடி இடைவெளியில், அதாவது வரிசைக்கு வரிசை ரெண்டு அடி, செடிக்கு செடி ரெண்டு அடிங்கிற இடைவெளியில் வந்து நம்ம நடவு செய்யலாம். நடவு செஞ்சுட்டு நம்ம நீர்ப்பாசனம் வந்து வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம மண்ணுக்கு தகுந்த மாதிரி மேற்கொள்ளலாம். குறிப்பாக இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா ச சரியான தருணத்தில் அறுவடை செய்யணும். முதல் அறுவடை வந்து நடவு செய்த எழுபது எழுபத்தஞ்சு நாளில் செய்யலாம். மற்ற மருதாம்பு அறுவடைகள் வந்து நாற்பத்தஞ்சு நாள் இடைவெளியில் செய்யணும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டுக்கு வந்து ஆறு ஏழு முறை வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். ஒரு ஏக்கரில் வந்து நூற்றி முப்பதுலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது டன் பசுந்தீவன மகசூல் பெறலாம். இது கம்பு நேப்பியர் புல் கோ நாலு. அடுத்தது தீவன சோளம். அதில் க தீவன சோளத்தில் வந்து பல ரகங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மல்டிகேட் வெரைட்டின்னு சொல்லக்கூடிய கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது, இது வந்து பல முறை அறுவடை பண்ணலாம். இது ஒரு ஏக்கர் சாகுபடி பண்ண ரெண்டு கிலோ விதையே போதுமானது. ரெண்டு கிலோ விதையை நன்கு சமப்படுத்தப்பட்ட நிலத்தில் நம்ம விதைப்பு செஞ்சோம்னா நம்ம ஒரு அறுபத்தஞ்சு நாள் கழித்து நம்ம அறுவடை மேற்கொள்ளலாம். இது ஒரு ஒரு வருடத்துக்கு வந்து ஆறு முறை அறுவடை மேற்கொள்ளலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பசுந்தீவன மகசூலாக வந்து ஐம்பதுலேருந்து அறுபது டன் பசுந்தீவன மகசூல் கிடைக்கும். அடுத்தது வந்து வேலி மசால்.
தீவன பயிர்களில் வந்து புரதச்சத்து நிறைந்த ஒரு முக்கியமான தீவன பயிர் வந்து வேலி மசால். வேலி மசால் சாகுபடி செய்ய ஒரு ஏக்கருக்கு வந்து எட்டு கிலோ விதை தேவைப்படுகிறது. இந்த விதைகள் வந்து கொஞ்சம் விதை உறக்கத்தில் இருப்பதனால வந்து முளைக்காது. அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த சுடுதண்ணீரில் வந்து எண்பது டிகிரி செல்சியஸில் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த விதையை வந்து சுடுதண்ணீரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இரவு முழுவதும் பன்னெண்டு மணி நேரம் வந்து சாதாரண நீரில் போட்டு அடுத்த நாள் விதைப்பு செஞ்சோம்னா நல்ல முளைப்பு திறன் இருக்கும். விவசாய பெருமக்கள் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அவங்க கால்நடை, அதாவது மாடு வச்சுருந்தாலும் சரி, கறவை மாடு அல்லது ஆடு வச்சுருந்தாலும் சரி, அவங்க இந்த முக்கியமான மூணு தீவன புள்ளியும் வச்சுக்கணும். அதாவது தானிய வகை தீவன பயிரில் வந்து கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது, புல் வகை தீவன பயிர்னு பார்த்தீங்கன்னா கம்பு நேப்பியர் புல் கோ நாலு, பயிர் வகை தீவன பயிர்னா வேலி மசால், மர வகை தீவன பயிரில் பார்த்தீங்கன்னா அகத்தி, சூபா புல், கிளரி செடியா, இதை எல்லாத்தையும் சாகுபடி பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு பயிரிலும் ஒவ்வொரு சத்து இருக்குது. தானிய வகை தீவன பயிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு சத்து அதிகப்படியாக கிடைக்கும். புல் வகை தீவன பயிரில் பார்த்தீங்கன்னா மாவு சத்தோட விட்டமின் என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் கிடைக்கும். பயிர் வகை தீவன பயிரில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புரதச்சத்து கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தாது உப்புக்கள், கால்சியம் போன்றவை கிடைக்கிறது. ஆகவே கால்நடைகளுக்கும் ஆடு மாடுகளுக்கும் வந்து இந்த அனைத்து தீவனத்தையும் வந்து கட் பண்ணி நம்ம டெய்லியும் ஒரு நல்ல ஒரு கறவை மாடு பத்து லிட்டர் பால் கறக்குதுன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ அதுக்கு பசுந்தீவனம் கொடுக்கணும். ஆடாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து கிலோ எடை உள்ள ஒரு ஆட்டுக்கு வந்து நாலுலேருந்து ஐந்து கிலோ அளவில் வந்து பசுந்தீவனத்தை வந்து அவசியம் கொடுக்கணும். அப்போ தான் நல்ல வெயிட் கிடைக்கும். எனவே விவசாயிகள் வந்து கறவை மாடு அல்லது ஆடு வளர்ப்போர் வந்து அவசியம் இந்த அனைத்து தீவன பயிர்களையும் சாகுபடி செஞ்சு கால்நடைக்கு கொடுத்தா அதிகப்படியான பால் மகசூல் மற்றும் ஆடு வந்து அதிகப்படியான குட்டிகளை பெறலாம். இந்த தீவன விதைகள், தீவன சாகுபடி சம்பந்தமான சந்தேகங்களுக்கு வந்து நீங்கள் அருகில் உள்ள நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையத்தை, எங்கள் நிலையத்தை வந்து நாடலாம். அனைத்து வகையான தீவன பயிர்கள் விதைகளும் அங்கு கிடைக்கிறது. மற்ற மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் அந்தந்த வேளாண்மை அறிவியல் நிலையத்தை அணுகி இதை தீவன சாகுபடி சம்பந்தமான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம்.
மேலும் விவரம் பெற முனைவர் எஸ் அழகுதுரை அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்க.